Hi guys, hi Zayaanfarm, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ என்ன இந்த இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆசிரியரை எப்படி நீங்கள் வணங்குறீங்களோ அதே மாதிரி தான் மாஸ்டரை வணங்கணும். அதே மாதிரி தான் இன்னும் இன்னொன்று இந்த இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன், அதை அப்புறமா பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நான் நம்ம நீங்கள் யாராவது போயிட்டு சண்டை போட போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கால் வந்து அட்டென்ஷன்
Attention,
we ஷேப்பில் வச்சுக்கோங்க. காலை காலை வி ஷேப்பில் வச்சுக்கோங்க. வி ஷேப்பில் வச்சுக்கின்னு இப்படி பண்ணணும். இப்படி ஒருத்தவன்ட்ட பண் அவனும் உங்க முன்னாடி பண்ணணும், நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிட்டு தான் நாங்கள் நம்ம இப்படியே போகணும். இப்படி பண்ணி அப்புறமா இப்படி உதைக்கணும். இது நீங்கள் இது நீங்கள் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா இப்போ வரவன் வந்து வந்துட்டே ஓடிடுவான், என்னடா இவன் கராத்தே ஸ்டைலெல்லாம் பண்ணுறான் அப்படின்ட்டு. ஆனால் இது அவனுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா இது எல்லாருக்கும் முக்கியம். சரி, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்படியே பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன இப்போ என்னன்னா, இப்போது நீங்கள் வந்து இப்போ உங்கள் ஆசிரியர் எப்படி வணங்குவீங்க? எப்படி வணங்குவீங்கன்னா, குட் மார்னிங் மிஸ். இப்போ தமிழ் அம்மானா குட் மார்னிங், கா காலை வணக்கம் தமிழ் அம்மா அப்படின்னு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இது ஐயா தமிழ் ஐயா அப்படின்னு சொல்லுவீங்க. வணக் காலை வணக்கம் தமிழ் ஐயா அப்படின்னு சொல்லுவீங்க நீங்கள். அதே மாதிரி கோச்சிங்கில் கோச்சிங்லேயே உங்கள் மாஸ்டர் எப்படி வணங்கணும்னா இப்படி தான் வணங்கணும். நீங்கள் குட் மார்னிங் சொல்கிற டைமில் இப்படி தான் வணங்கணும். இப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் கேரியர் ஸ்விம்மிங் கேரியர் சபனம் கோ கோங்கி, நம்ம சபனம் கோ கோங்கி அப்படின்னு சொல்லிட்டோன்னே பின்னாடி நிற்கிறவங்க எல்லாரும் டேக் ஒன் மாஸ்டர், நான் ரெடி மாஸ்டர். அதே மாதிரி போ இதே மாதிரி கராத்தே முடிச்சோடனே டேக் ஒன் மாஸ்டர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இப்போ யா உங்கள் எதிரி வந்து உங்களை அட்டாக் பண்ண வராங்கன்னா அவங்கள நீங்கள் அவங்கள நீங்கள் வந்து எப்படி அட்டாக் பண்ணணும் அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இதில் இருக்குன்னு அதான் அதான் இப்போ இது பண்ணேன். இதில் டூ ட்ரிக்ஸ் இருக்குது, என்னன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் க ஃபஸ்ட்டு உதைக்க ஃபஸ்ட்டு உங்களை அவன் அடிக்க வரானா ஃபஸ்ட்டு நீங்கள் கையை இப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து மண்டையில் கூட அடிக்கலாம். அவன் மண்டையில் அடித்தோடனே நீங்கள் இப்படி பண் இப்படி பண்ணுவீங்க. இப்படி நம்ம கொஞ்சம் கூட இப்படி மிஸ் பண்ணிட்டா கூட நம்மளை போட்டு தள்ளுவானோ. அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கின்னு கையை ம கையை இப்படி பண்ணிக்கின்னு இப்படி காலுக்கு மேலே நம்ம இது போகணும். இருங்க, ஸ்லோ மோஷனில் இந்த வீடியோ காட்டுறேன். இது ஸ்லோ மோஷன் வந்து இது ஸ்லோ மோஷன் பாருங்கள். ஸ்லோ மோஷனில் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா? இதாங்க, இந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது முன்னாடி வரவன் எல்லாரும் அப்படியே இங்கே இங்கே வரைக்கும் இங்கே பண்ணணும் நம்ம இது. அதே மாதிரி தான் இப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்படி பண் உங்களை யாராவது இங்கே அடிக்க வரும்போது இப்படி பண்ணி இப்படி பண்ணணும். இது வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே போட்டிருப்பேன். ஆனால் இது வந்து திரும்பி சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணாதான் அவன்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். அதே மாதிரி உங்களை யாராவது பஞ்ச் பண்ண வரும்போது சிட்டிங் ஸ்டாண்ட்ஸில் நின்றுக்கோங்க. இப்படி நின்றுக்கோங்க. அவன் அவன் நீ என்னை பஞ்ச் பண்ண போறியாடா அப்படின்னு வருவான். டக்குன்னு ஃபஸ்ட்டு சிட்டிங் ஸ்டான்ஸ் கரெக்டாக நிமிர்ந்து நிற்கணும். நின்று ஒன் இப்படி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா முன்னாடி வரவனையும் நீங்கள் இது பண்ணலாம், இல்லை என்ன இது பண்ணலாம். சரி, இது வந்து மக்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.